நமது தமிழ் மொழியிலே இன்று வழங்கக்கூடிய சொற்கள் அனைத்தும் நமது சொற்கள் தானா என்று பலருக்கு வியப்புகள், ஆச்சரியம் ஏற்படும். உதாரணத்திற்கு ஜன்னல் என்ற சொல்லை பற்றி மாணவர்கள் கேட்டிருக்கிறார்கள். ஜன்னல் என்ற சொல் ஒரு போர்ச்சுக்கல் சொல் என்று கூறுகிறார்கள். நமது இந்திய நாட்டை இங்கிலாந்து நாட்டு உடையவர்கள் மட்டுமல்ல, பிரான்ஸ், பாரிஸ், போர்ச்சுக்கல் போன்ற நாட்டை சேர்ந்தவர்களும் இங்கே நமது நாட்டை ஆண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஆண்ட காலத்திலெல்லாம் பயன்படுத்தப்பட்ட சொற்கள் நம்மை அறியாமலே இன்று நம்மோடு சேர்ந்து பயணித்து கொண்டிருக்கின்றன என்றே நாம் சொல்லலாம். அந்த வகையிலே ஜன்னல் என்ற சொல் ஒரு போர்ச்சுக்கல் சொல்லாகும். அதனுடைய மூல சொல் ஜன்னலியே என்பது தான் ஜன்னலி, ஜன்னல் என்று மாறியிருக்கிறது என்று சொல்லலாம். தமிழிலே சாளரம் என்ற ஒரு சொல் இருக்கிறது. ஜன்னலுக்கு சாளரம் என்று சொல்லலாம். இன்னொரு சொல் காலதர் என்ற வார்த்தை இருக்கிறது. சரியான வார்த்தை அதுதான் என்று நினைக்கின்றேன். காலதர் என்பதிலே ரெண்டு சொற்கள், கால், அதர். கால் என்பது காற்றை குறிக்கிறது, அதர் என்பது வருகின்ற வழியை குறிக்கும், காற்று வருகின்ற வழி. அப்போ கதவு வழியாக காற்று வரியா ஸோ காற்று வராதா என்று கேட்டால் கதவு வழியாக காற்று வரும், இருந்தாலும் ஜன்னல் வழியாக ஆட்கள் வர முடியாது. ஜன்னல் வழியாக காற்று மட்டுமே வரக்கூடும். அதனால் காற்று வருவதற்கான வழி காலதர் என்று அந்த ஜன்னலுக்கு சரியான தமிழ் சொல் காலதர் என்று கூறலாம். ஆனால் பேச்சு வழக்கிலே பயன்பாட்டிலே ஜன்னல் என்ற சொல்லை பெரும்பாலும் பயன்படுத்தப்படுகிறது. காலதர் என்ற சொல்லை நாம் பயன்படுத்த முயல்வோம்.